இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியுடைய தலைப்பு பகுதியிலே சந்திக்கிறோம். இப்போது என்ன விடயம் என்றால், வருடத்தினுடைய இறுதி நாட்களை நெருங்கி கொண்டிருக்கிறோம். முப்பதாம் தேதி, நாளைக்கு முப்பத்தொராம் தேதி, நாளண்டைக்கு புதிய வருடத்திலே நாங்கள் அத்தனை பேரும் காலை எடுத்து வைக்கப் போகிறோம். அப்போ இந்த வருடப்பிறப்புகள் நிறக்க நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த பண்டிகை காலங்கள் அல்லது புத்தாண்டு நெருங்கக்கூடிய இந்த பண்டிகை காலங்களில் தான் வீதி விபத்துகள் அதிகரிக்கிற ஒரு செயற்பாடுகள் இருக்குது. அதே போல் இந்த வருட இறுதிகளிலே வந்து பல்வேறு இந்த வருடாந்தத்தினுடைய பல்வேறு இந்த தகவல்களை திரட்டி சமரியாக வரும் சாராம்சங்கள் எல்லாம் வரும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஆண்டுக்குரிய அந்த விபத்துகள் தொடர்பான விடயங்களை வந்து வீதி பாதுகாப்பு பிரதி பிரிவினுடைய பிரதி போலீஸ் மா அதிபர் டபிள்யூ ஜி ஜே சேனாதீர அவர்கள் வந்து வெளியிட்டிருக்கிறார். அது எப்படி இருக்கிறதுனா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே மொத்தமாக Ilankai யிலே இரண்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஐந்து வீதி விபத்துகள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வீதி விபத்துகள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டோடு ஒப்பிடும் பொழுது இருநூற்றி எழுபத்தி இரண்டு வீதி விபத்துகள் அதிகமாக இடம்பெறுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டாம் ஆண்டை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே இருநூற்றி எழுபத்தி ரெண்டு வீதி விபத்துகள் அதிகமாக இடம்பெறுகிறது. எனவே வீதி விபத்துகளுடைய எண்ணிக்கை வருடத்துக்கு வருடம் அதிகரித்துக் கொண்டு செல்கிறது என்று கூறப்படுகிறது. அதே போல இந்த மரணங்களை பார்க்கும் பொழுதும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டோடு ஒப்பிடும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே முன்னூற்றி பதினேழு மரணங்கள் அதிகமாக இடம்பெறுகிறது. எனவே வீதி விபத்துகள் அதிகரிக்கிற அதே நேரத்திலே வீதி விபத்துகளால் ஏற்படக்கூடிய மரணங்களும் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே அதிகரித்திருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த பண்டிகை காலங்கள், அதே போல இந்த பண்டிகைக்கு முதல் நாள், இப்படியான காலங்களில் தான் இந்த வீதி விபத்துகள் அதிகமாக இடம்பெறுவதாகவும் கூறப்படுகிறது. அண்மையிலே இந்த சில மாதங்களுக்கு முதல் இந்த வீதி விபத்துகள் அதிகம் இடம்பெறும் மாவட்டமாக வந்து எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டம், குறிப்பாக மாகாணத்திலேயே வடமாகாணம் இடம்பெறுவதுமே குறிப்பிட்டது. அப்போ இந்த விடயங்களெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த வீதி விபத்துகள் தொடர்பாக நாங்களும் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த இயர் எண்ட் பார்ட்டி அண்டு இரவு நாங்கள் பைக் ரதிய பைக் ரைட் போவோம் என்று வெளியிடும். அதே போல் நியூ இயர் பார்ட்டி என்று பன்னெண்டு மணிக்கு பைக் ரைட் போவோம் என்று எல்லாருமே பிளான் பண்ணி கொண்டு. அப்போ இந்த காலங்களெல்லாம் அந்த நா அந்த நேரங்களை அந்த இடங்களை கொண்டாடுவது தவறல்ல. ஆனால் அது எங்களுடைய உயிரை பாதுகாக்கக்கூடிய முறையில் எங்களுடைய கொண்டாட்டங்கள் அமைந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய உயிர் தாண்டி வீதிகளில் பயணிக்கக்கூடிய மற்றவர்களுக்கும் நாங்கள் அசௌகரியங்கள் ஏற்படுத்தி விடாமல் பயணிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக நாங்கள் இப்போ தவறான முறையிலே பயணிப்பது இன்னொருவருக்கு உயிர் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த கொண்டாட்டங்களை நாங்கள் தவறு என்று சொல்ல போவதில்லை. இப்போ நான் கடந்த வருடம் இந்த இயர் எண்டுக்கும் நியூ இயருக்கும் வந்து மலேசியா கோலாலம்பூர். அப்போ கோலாலம்பூர் ரனுக்கேக வீதி முழுக்க இந்த வாகனங்கள் வந்து வேகமாக செல்வார்கள், கத்திக்கொண்டு பட்டாசுகளை கொளுத்தி கொண்டு அவர்களுடைய சந்தோஷங்களை ஈடுபட்டு. ஆனால் ஒரு இடத்திலே கூட விபத்து ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் மிக குறைவு. அந்த மக்களுக்கு எந்தெந்த இடங்களிலே தாங்கள் விரைவாக செல்ல வேண்டும், எந்தெந்த இடங்களிலே மெதுவாக செல்ல வேண்டும், எப்படி வீதி சட்டங்களை கடைபிடித்துக் கொள்ள வேண்டும், போலீசார் எந்த எப்படியான சட்டங்களை போட்டிருக்காங்க எல்லாமே தெரிந்திருக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ அவர்கள் அந்த வீதி கட்டுப்பாட்டு சட்டங்களை கடைபிடித்தார்கள். நாங்கள் பார்க்க வேகமாக செல்ல வேண்டிய இடங்களில் வேகமாக செல்கிறார்கள், வளைவு சிலோவாக மெதுவாக செல்ல வேண்டிய இடங்களிலே மெதுவாக செல்கிறார்கள். கொண்டாட்டங்களை தாண்டி அந்த சட்டத்திட்டங்களை கடைபிடிக்கக்கூடிய தன்மை அவர்கள் மத்தியிலே அதிகமாக இருக்கிறது. அதை விட கனரக மோட்டார் வாகனங்களை பயன்படுத்துவது மிக மிக குறைவாக இருந்தது நாங்களும் மலேசியாவில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இங்கே எங்களுக்கு பொருத்தமற்ற வீதிகள் இருக்கிறது, அதற்கு பொருத்தமற்ற வாகனங்கள் இருக்கிறது. வெளிநாடுகளில் ரேஸுக்கு ஓடுற பைக்கெல்லாம் கொண்டு வந்து இங்கே நாங்கள் எங்களுடைய சாதாரண குன்றும் குழியுமா இருக்கக்கூடிய வீதிகளில் ஓடி திரிகிறோம். நேர் ரோட்டோட வேண்டிய பைக்கில் கொண்டு வந்து இங்கே எங்களுடைய முடக்குகளை வெட்டி நாங்கள் சாகசம் காட்டி விழுந்து முருகு, அப்படி பல்வேறு விடயங்கள் இருக்கிறது. எனவே நீங்கள் நினைக்கலாம் வெளிநாடுகளில் வந்து இந்த பைக்குகள் எல்லாம் சாகசம் புரிகிறார்கள், அது இல்லை, அது அவர்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட இடங்களில் அவர்கள் ஓடுகிறார்கள், எல்லாம் அந்த வீதி அது குறித்தான வீதிகளில் அவர்கள் ஓடுகிறார்கள். அப்படியான வீதிகள் இங்கே இல்லை என்பது முதலிலே கவனிக்கப்பட வேண்டிய மாதிரி. எனவே வீதி விபத்துகள் என்பது எங்களோடு மாத்திரம் நின்றுவிடப் போவதில்லை. வீதி விபத்துகள் எங்களுடைய குடும்பத்தை பாதிக்கும், பொருளாதார ரீதியாக எங்களை பாதிக்கும். இழந்திருக்கின்ற பைக்குகள் விலையை கேட்டாலே தலை சுத்துற மாதிரி இருக்கும். எனவே அது தொடர்பாக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதே போல நாங்கள் வீதியால் செல்லும் பொழுது எங்களைப் போல தான் எல்லோருமே வந்து வீடுகளிலே தங்களுடைய சொந்தங்கள், பிள்ளைகள், மனைவி, உற்றார் உறவினை பார்ப்பதற்காக சந்தோஷமாக இந்த புத்தாண்டை இந்த புத்தாண்டை நோக்கி இந்த இறுதியாண்டை முடித்துவிட்டு புத்தாண்டை நோக்கி சென்று கொண்டிருப்பார். எனவே எங்களுடைய வேகம் அவர்களுடைய அந்த காதல் பாசங்களுக்கான ஒரு இறுதி நாளாக அமைந்து விடக்கூடாது. எனவே எங்களைப் போலதான் மற்றவர்களும் இருக்கிறார்கள். எனவே வீதியால் செல்லும் பொழுதும் எங்களை பாதுகாத்தபடி வாகனம் பயணி வாகனத்தில் பயணிக்கிறோமோ அதே போல எதிர்வருபவரையும் பாதுகாக்க வேண்டிய தேவை எங்கள் அத்தனை பேருக்கும் இருக்கிறது என்பதை விளங்கி வருகின்ற புத்தாண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலாவது இந்த வீதி விபத்துக்கள் குறைய வேண்டும் என்ற சமூக பொறுப்போடும் வீதி விபத்துக்களுடைய உயிரிழப்புகள் குறைய வேண்டும் என்ற சமூக பொறுப்போடும் செயற்படுங்கள் என்பதைத்தான் நாங்களும் உங்களிடம் கேட்டுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமாக இன்றைக்கும் பத்திரிகையில் எங்களுடைய பிரதி போலீஸ் மா அதிபர் தெரிவித்திருந்தார், இந்த போதி போக்குவரத்து பிரச்சனைகளுக்கு அல்லது வீதி விபத்துகள் இடம்பெறும் பொழுது அந்த வீதி விபத்துகளுக்கான விசாரணைகள் வெறுமனே ஒரு போக்குவரத்து சட்டத்தின் கீழாக விசாரிக்கப்படாமல் இனி குற்றவியல் சட்டத்திற்கு கீழே விசாரிக்கப்பட்டு கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும் என்பதை குறிப்பிட்டிருந்தார். உண்மையிலேயே சென்ற வருடத்தை விட இந்த வருடம் வீதி விபத்துகள் அதிகரித்திருப்பதற்கான சான்றாதாரங்கள் இன்றைக்கு இந்த அறிக்கைகளினூடாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே எங்களுடைய ஒருவரினுடைய அலட்சியம் இன்னொருவரின் அவசியமாக இருக்கிறது என்பதை நாங்கள் அனைவருமே புரிந்து கொண்டு எங்களுடைய வாகனங்களை செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். உண்மையாக அண்மையில் எங்களுக்கு தெரிந்திருக்கும், புதுக்குடியிருப்பில் ஒரு ஆங்கில ஆசிரியரினுடைய குடும்பம், அவரும் தனது குடும்பமாக பைக்கில் பயணம் செய்து கொண்டிருக்க எங்கிருந்தோ முறை தவறி மது போதையில் வந்த ஒரு டிப்பர் மோதி அவருடைய மனைவியும் குழந்தையும் இறந்திருந்தது எங்களுக்கு தெரியும். அவர்கள் அண்மையில் இந்த கிறிஸ்மஸ் தினத்தை ஒட்டி அவர்கள் விபத்து நடந்த இடத்துல ஒரு நிழற்குடையை அமைத்து அதில் வந்து வேகமாக வாகனத்தை ஓட்டாதீர், மது அருந்தி விட்டு இந்த வாகனத்தை ஓட்டாதீர் என்ற அந்த ஒரு நிழற்குடையை அந்த குழந்தை தன்னுடைய கைகளினால் திறந்து வைத்திருந்த காட்சியை நாங்கள் அனைவருமே பத்திரிகைகளையும் சமூக ஊடகங்களையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. உண்மையிலேயே நாங்கள் ஒரு வாகனத்தை செலுத்தி கொண்டு செல்லும் பொழுது நாங்கள் எல்லாவற்றுக்கும் பொறுப்புடையவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் எங்களுடைய உயிருக்கு நாங்கள் எவ்வாறு உத்தரவாதமோ அதுபோல நாங்கள் தவறாக வாகனங்களை ஓட்டும் பொழுது முன்னால் வருகின்ற இன்னொருவரின் வாழ்க்கைக்கும் நாங்கள் பொறுப்பானவர்களாக இருக்கின்றோம். உண்மையிலேயே அவர்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்கிறது, அவர்களுக்கென்றும் வீடுகளில் ஒரு குழந்தை அல்லது ஒரு பொறுப்புடன் அம்மா அப்பா என்று அவர்களுக்கும் பொறுப்புகளை சுமந்துதான் அவர்களும் பல கனவுகளோடு அந்த வீதியில் பயணம் செய்கிறார்கள். எங்களுடைய ஒரு தவறான முயற்சி அல்லது நாங்கள் வாகனத்தை மது போதையில் ஓட்டுவது அல்லது வேகமாக ஓட்டுவதன் மூலமாக அவர்களினுடைய வாழ்க்கையும் சீரழித்து விடுவதுடன் எங்களுடைய வாழ்க்கையும் சீரழிப்பதாக இருக்கிறது. இந்த வீதி விபத்துக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு எங்களோட ஜென்ரேஷன் எல்லாருக்குமே எங்களோட இந்த இந்த குறிப்பிட்ட காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லாருக்குமே வந்து இந்த வீதி விபத்துக்கள் வீதி சமிக்ஞைகள் தொடர்பாக அல்லது அந்த அதுகளை பின்பற்றாக்களை பார்த்தா பூமர் என்று சொல்கிற ஒரு பழக்கம் இருக்குது. நீங்கள் பூமர் மாதிரி காய்ச்சி கொண்டிருக்காதீங்க, வேகமாக ஓடாதீங்கடா, அப்போ நான் நடந்து போகவான்னு சொல்லி கேட்கக்கூடிய ஒரு ஜென்ரேஷன் உருவாகிட்டுது. உண்மையிலே இந்த ஜென்ரேஷன்ட்டு நாங்கள் என்ன சொல்ல நினைக்கிறோம்னு சொன்னால், நாங்கள் உயிரோடு இருக்கணும். அதுக்கு பிறகு அது பூமராக இருக்கிறோமா அல்லது ஹீரோவாக இருக்கிறோம்ன்றதெல்லாம் அடுத்த பிரச்சனை. நாங்கள் அதுக்கு முதல்ல உயிரோடு இருக்கணும். இந்த புலம்பெயர் தேசத்திலிருந்து இருக்கின்ற மாமா, சித்தி, சித்தப்பா இப்போ இருபத்தோராவது வயசு பர்த்டே வருதுன்னு சொன்னாலே பைக்கை தான் கிஃப்ட் பண்ணக்கூடியதாக இருக்கணும். அதுக்கும் பெரிய விலை கூடிய பைக்குகள். உண்மையில் இதை எங்களோட தாத்தா பாட்டி மேரட்டை இல்லை எங்களோட அம்மம்மா அப்பம்மாட்ட கேட்டால் சொல்லுவினோம், இந்த யமன் வார எருது வாகனம் மாதிரி தான் இந்த பைக்குகள் இருக்குது. இப்போ அதை பார்க்க அப்படிதான் இருக்குதுன்றது அந்த அம்மாப்பா அம்மாப்பா சொல்லக்கூடியதாக இருக்குது. ஏன்னு சொன்னால் அது யாரோ ஒருவருடைய உயிரை காவு கொள்வதாகத்தான் இருக்கிறது. இன்றைக்கு அந்த அவர்களினுடைய வேகம், அதிவேகமான பயணம் வந்து அவர்களினுடைய உயிரையும் இழக்க செய்வதுடன் எதிரில் இன்னொருவர் கனவோடு பயணித்து கொண்டு வருவருடைய முயற்சியையும் அது இல்லாமலாக்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பார்த்தீர்கள்னு சொன்னால் இன்றைக்கு இந்த கணக்கறிக்கையின்படி இந்த வீதி விபத்துகளுக்கான காரணம் என்று பார்த்தவுடன் எல்லா எல்லா காரணத்தோடையும் போதை வஸ்துக்களின் அதிகரிப்பு தான் காரணமாக இருக்குது. இன்றைக்கு முற்பக்க செய்திகளை விரித்தம் என்று சொன்னாலே அங்கே ஒருவர் போதைப் பொருளுடன் கைது, இங்கே இருவர் கஞ்சாவுடன் கைது, இன்னொரு பக்கத்தில் அவர்கள் போதைப் பொருளுடன் அங்கே இயங்கியதாக இருப்பது என்று பல்வேறு செய்திகளை காணக்கூடியதாக இருக்கிறது. அப்போ இவர்கள் தொடர்பான இந்த குற்றங்கள் தொடர்ந்து இடம்பெறுவதால் அவர்கள் விற்று கொண்டிருக்கிறார்கள். அதனை பெற்றுக்கொள்பவர்கள் அதனை உண்டுவிட்டு அல்லது அதனை அறிந்துவிட்டு வாகனத்தை ஒரு பொறுப்புடைமை இல்லாமல் ஓட்டுவதன் மூலமாக இவ்வாறான விபத்துக்கள் இடம்பெறுவதாய் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ இந்த வீதி விபத்துக்கள் இடம்பெறுவதற்காக இந்த சட்டங்கள் இருக்கப்பட வேண்டும். ஏன்னு சொன்னால் இந்த சட்டம் இறுக்கமாக இருந்ததுன்னு சொன்னால் அங்கட ஆக்கள்கிட்ட கொஞ்சம் காசு கூட வேண்டிவினம் இல்லை, இந்த எங்கேயும் ஒரு ரோட்டால் பிழையாக போயிட்டோம், சிக்னலில் நிற்காம பின்னுக்கு முன்னுக்கே போயிட்டோம்னு சொன்னால் கூட காசை கொடுத்துட்டா போலீஸ் பேசாமல் இருந்துருவாருன்ற ஒரு நிலைமை இன்றைக்கு எங்கடாக்கள்கிட்ட ஏன் என்னட்ட கூட எல்லார்ட்டையுமே இருக்குது. எங்கள்கிட்ட சகட நண்பர்கள் எங்கள்கிட்ட எல்லார்ட்டையுமே இருக்குது. ஆனால் இந்த நிலைமை மாறணும், எங்களுக்கு அது பொறுப்பாக வரணும்னு சொன்னால் சட்டங்கள் இருக்கப்படுவதன் மூலமாக இந்த வீதி விபத்துகளை தவிர்க்க முடியலாம். திருடன் தானாக திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது என்று சொல்வார்கள். அப்போ அது போல வாகனத்தை நாங்கள் பொறுப்பாக ஓட்டணும். வாகனத்தை நாங்கள் பொறுப்பாக செலுத்துவதன் மூலமாக எங்களுடைய வாழ்க்கையையும் எதிரில் வாரவர்கள வாழ்க்கையையும் நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்ற ஒவ்வொரு தனி மனிதனும் சிந்திப்பதன் ஊடாகத்தான் இதை செலுத்த இதை நடைமுறைப்படுத்த முடியும். எங்களோட வேகம் எங்களோட அவசரம் என்றதுக்காக வாகனங்களை வேகமாக ஓட்டி ஓட்டுவதன் மூலமாக பல்வேறு இழப்புகளை சந்திக்கக்கூடியதாக இருக்கலாம். அது அவ அவைய இழப்பாக இருக்கலாம், எங்களோட உடல் அங்கங்கள் பாதிப்பாக இருக்கலாம், ஏன் இறுதிக்கட்டமாக உயிர் பாதிப்பாக கூட இருக்கலாம். இல்லை நீங்கள் ஆசையாக வாங்கின மோட்டார் சைக்கிள் அல்லது நீங்கள் ஆசையாக வாங்கின காரோ என்னவோ அதுவும் இல்லாமல் போகலாம். ஆகவே இது தொடர்பாக நேயர்கள் மிகவும் கவனத்துடன் இருக்க வேணும். நாங்கள் எப்பயாவது வேகமாக பைக்கை முறுக்க அல்லது வேகமாக வாகனத்தை செலுத்த ஆசைப்படுறோம்னு சொன்னால் அன்றைக்கு நீங்கள் யோசிக்க வேண்டியது உங்களுக்கு பாசமான ஒரு அம்மா அப்பா அல்லது உங்களுக்கு உங்களோட காதல் மனைவி அல்லது உங்களையே நம்பி இருக்கிற குடும்பம், உங்களோட பிள்ளைகள் எல்லாரும் உங்களுக்காக வீட்டில் காத்து கொண்டு இருக்கணுமென்றதை மறக்காம வாகனத்தை செலுத்துங்கன்றதை இந்த நேயர்கள்ட்ட இந்த ஆண்டின் இறுதி பொழுதுல நாங்கள் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம்.
அப்போ நீங்கள் எல்லாரும் யோசிக்கலாம், அவங்க வருஷ கடைசியில் வந்து விபத்து, கொலை, காயம், எலும்பு முறிவு என்று காய்ச்சி கொண்டிருக்கிறாங்கன்னா, இப்போ ஏன் நாங்கள் கதைக்கிறோம் என்றால் புதிதாக பிறக்கக்கூடிய இந்த ஆண்டிலே இருந்து வந்தாச்சும் இந்த வீதி விபத்துக்கள் குறைய வேண்டியதாக இருக்கிறது. குறிப்பாக வீதி விபத்துகளால் ஏற்படக்கூடிய இந்த தினம்தோறும் இந்த நான்கு பத்திரிகைகளோடும் நாளை தொடங்குபவர்கள் என்ற ரீதியிலே தினம்தோறும் பத்திரிகைகளில் வரக்கூடிய செய்திகள், முற்பக்கத்திலே இந்த வீதி விபத்துகள் தொடர்பான செய்திகள், வீதி விபத்து தொடர்பான இறப்புகள், அவசர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார்கள், சும்மா வீதியில் சென்று ஒரு ஆளை இடிச்சிருக்கு, அங்கேயோ போன ஒரு ஆளை வந்து வெளியில போன ஒரு ஆள் இடிச்சிருக்குன்னு இந்த செய்திகளை பார்க்கும் பொழுதும் எங்களுக்கே மிகப்பெரிய மன உளைச்சலாக இருக்குது. அந்த மன ஆதங்கங்களை தான் உங்களுக்கு கொடுத்துக்கணும். இந்த வருடத்தோடு இவையெல்லாம் முடிந்து போகட்டும். ரெண்டாயிரத்தி ஐநூற்று நா நாற்பத்தைந்து வீதி விபத்துகளோடு இது முடிந்து போகட்டும். வருகின்ற வருடத்திலிருந்து எங்களை நாங்களே பாதுகாப்பதோடு மட்டுமன்றி இந்த சமுதாயத்தையும் பாதுகாக்க முயற்சிகள் எடுக்கணும். அப்போ நீங்களாம் வீதியாக போய்க்க பாஸ்ட்டாக போகிறது தான் ஒரு கெத்து சந்தோஷம்னு வச்சுக்கணும். நாங்கள் சிலோவாக ஒரு வீதியில போய்க்க, ஒரு வயல்வெளியில போய்க்க சிலோவா ரெண்டு பக்கமும் பார்த்து நேர வீதியையும் பார்த்து அந்த காற்றை வாங்கி கொண்டு பச்சை பசேல்னு இருக்க வயலை பார்த்து கொண்டு அங்கேயோ தூரத்தில் விளையாடி கொண்டு இருக்கிற பிள்ளைகள், காலமாக வேலைக்கு சைக்கிள் உழைய கொண்டு போகிற ஐயா, ரோட்டு கடையில் ரெண்டு காய்ச்சி கொண்டு போகிற அம்மா, மறுபடியான விடயங்களை பார்த்துன்னு போய்க்க மனதுக்கு லேசாக இருக்கும். அதெல்லாம் பார்க்காம நான் வேகமாக தான் போய் மொட்டை மாடியில் தான் குதிப்பேன்ன்ற மாதிரி, கண்ணை மூடிக்கொண்டு தான் குதிப்பேன்ற மாதிரி வேகமாக தான் போவேன்ன்ற இதெல்லாம் ரசிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. பிறகு கட்டில இருந்து சுற்றி வர ஆக்சிடென்ட் பட்டிருக்கிறார்களையும் டாக்டரையும் நர்ஸையும் பார்க்கக்கூடிய நிலைமை தான் வரும். எனவே வாழ்க்கையை ரசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் எது எதெல்லாம் இன்றைக்கு ரசனைன்னு நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அதெல்லாம் ரசனை இல்லை. வெள்ளக்காரனை பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்றைக்கு எந்தெந்த மோட்டர் சைக்கிள்லாம் வெளிநாட்டிலிருந்து இறக்குறீங்களோ, எந்தெந்த உயர் வாகனங்கள்லாம் வெளிநாட்டிலிருந்து இறக்குறீங்களோ, அந்த வெள்ளக்காரன் இங்கே வந்து நடந்து திரியிறான், சைக்கிள் எடுத்து வந்து திரியிறான், மிஞ்சி மிஞ்சி போனால் ஆட்டோ திரியிறான். அவனுக்கு இந்த உலகத்தை எப்படி ரசிக்க வேண்டும் என்று தெரிந்து இருக்கிறது. அங்கேயே அவன் அந்த தொழில்நுட்ப உலகத்துக்குள் மிஷினுகள், இந்த இயந்திரங்கள், வாகனங்களோடு வாழ்ந்தவனுக்கு வந்து இப்படி இங்கே இருக்கக்கூடிய இயற்கை சூழல்களை பார்த்தபோது இங்கே எல்லாத்தையுமே ரசிக்கணும். ஆனால் இயற்கைக்குள்ளேயே பிறந்து இயற்கையுடைய வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் எங்களுக்கு வந்து அந்த இயந்திர மோகம் தான் இப்பொழுது தேவையாக இருக்குது. எனவே மோட்டார் சைக்கிள் ஓடும் பொழுது அல்ல வாகனங்கள் ஓடும் பொழுது இந்த ஜன்னல் வழியாக பாருங்கள். ஜன்னலை திறந்து வா கார் ஹயசுகளில் போனால் வந்து ஜன்னல் க கண்ணாடியை கொஞ்சம் இறக்கி விட்டு அந்த இயற்கை காற்று உள்ளே வரக்கூடிய விதத்திலே இப்போ பாருங்கள். அது எப்படி எங்களுக்கு ஒரு குளிர்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வெளியில் இருக்கக்கூடிய அந்த பச்சை பசையில் இருக்கக்கூடிய அந்த வயல்வெளிகளை பாருங்கள், கடற்கரையோரங்களை பாருங்கள், மெதுவாக வாகனத்தை செலுத்தி பாருங்கள். உள்ள ஒரு நல்ல ஒரு இளையராயான பாட்டோ ஏ ஆர் ரஹ்மான பாட்டை போட்டு கேட்டு பாருங்கள். அல்ல பைக்கில் போய்க்க வந்து இந்த வீதியில நாங்கள் போய் கொண்டு கேட்க இந்த வீதியில் இருக்கக்கூடிய இந்த வயல்வெளிகளாக இருக்கட்டும், அல்லது பக்கத்தில் போகக்கூடிய ஆட்களை பாருங்க. அப்படியான விடயங்கள் நல்ல விடயங்கள். இப்போ குடும்பமாக நாங்கள் பைக்கில் போய் கொண்டு கேட்க இன்னொரு குடும்பம் ஒன்று பைக்கில் ஃபேமிலியாக போகும், அந்த காட்சியெல்லாம் பார்க்க எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். நாங்களும் வாழ வேண்டும் என்ற ஆசையை கொடுக்கக்கூடிய இருக்கும். எனவே வேகமாக செல்வதுதான் ரசனை அல்லது அதுதான் கெத்து என்று நினைப்பதை விட்டுவிட்டு மெதுவாக சென்றாலும் பல்வேறு விடயங்களை ரசிக்கக்கூடியதாக இருக்குது. எனவே இந்த வாழ்க்கையை ரசித்து வாழ்வதற்கான வாழ்க்கையாக தான் இருக்கிறது. எனவே ரசிக்க பழகிக் கொள்ளுங்கள் என்பதை நாங்களும் இப்படியான ரசனைகள் எங்களுக்குள்ளே வந்தாலே வந்து நிதானம் என்ற ஒன்று எங்களுக்கு இருந்தும் சாதாரண ஒரு விடயத்தை, ஒரு புள்ள அழுகிற விடயத்தை கூட ரசித்து பார்க்கக்கூடியவர்கள் பல பேர் இருக்கிறார். அப்படிப்பட்டவர்கள் தான் கவிஞர்களாக உருவாகி கொண்டிருக்கிறார்கள். எனவே ஒரு கவிஞன் ஒரு கவிதையை ஒரு தாய் பிள்ளையை பிரசவிப்பது போல பெற்றெடுப்பான் என்பது போல இந்த ரசனை உணர்வு எங்களுக்குள் எப்படி எப்போ வருகிறதோ நாங்கள்லாம் கலைஞராகி நிதானம் என்ற ஒன்று, பொறுமை இருக்கக்கூடிய ஒன்று வந்து எங்களுக்குள்ளே தோற்றிக்கொள்ளக்கூடிய இருக்கும். அப்படியான நிதானம் பொறுமையெல்லாம் வந்தாலே அதுதான் இந்த வீதி விபத்துகளிலிருந்து எங்களை பாதுகாக்கக்கூடிய அடிப்படை காரணிகளாக இருக்கும். அப்போ நாங்கள் மீண்டும் மீண்டும் என்னத்தை உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறோம் என்றால், நடந்தவையெல்லாம் நடந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோடு போய்விட்டோம். வருகின்ற புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து நாங்கள் சுயமாக நிதானத்தோடு பொறுமையுடன் வீதியிலே பயணிக்கக்கூடியவர்களாக மாறுவோம். உயர் ரக வாகனங்களை பாவிப்பவர்கள், வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய உயர் ரக வாகனங்கள் அங்கே இருக்கக்கூடிய வீதிகளுக்கு பொருத்தமானவை. அந்த வாகனங்களுக்கிட்டே வீதிகள் தனியாக ஒதுக்கப்பட்டிருக்கும். அப்படியான வீதிகள் இங்கே இல்லை, அப்போ இன்னும் இல்லை. அப்போ அதுகளை முதலிலே விளங்கி கொண்டு செயல்படும். அதே போல் அப்போ அந்த அளவுக்கு எங்களுடைய மக்களுக்கு வீதி சட்டங்கள் தொடர்பான தெளிவும் இன்னும் வந்து சேரவில்லை. இன்னும் பழைய ஆட்கள் இருக்கிறார்கள். வீதியால் செல்லக்கூடிய வயது மூத்த ஐயாமார் எல்லாம் வந்து அவர்கள் செல்லும்போது நாங்கள் கவனமாக இருக்க வேண்டிய தேவை இருக்குது. என்றால் அவருடைய வயது மூப்பாக இருக்கட்டும், அவர்கள் கடந்து வந்த காலங்களாக இருக்கட்டும், அல்லது அவர்களுடைய உடல்நிலைகளாக இருக்கட்டும், அவர்கள் வீதியில் ஏதாவது திடீரென ஏதாவது ஒரு பிழையை விடுவார்கள். அவர்களுக்கும் காது கேட்காமல் இருக்கும், கண் மஞ்சளாக இருக்கும். அப்போ அப்படியானவர்கள் போகும்போது நாங்கள் கவனம் நாங்கள் இருக்க வேண்டும் என்பதை நாங்களும் கூறிக்கொள்ளக்கூடிய. அதுபோல இந்த வீதிகள் எங்களுடைய எல்லா வாகனங்களுக்கும் பொருத்தமானதால் நிச்சயமாக பொருத்தமானது. டிப்பருக்கே இந்த வீதி பொருத்தம் இல்லை. ஆனால் டிப்பரை நாங்கள் ஒரு நாளைக்கு எத்தனையோ டிப்பர் இந்த ரோட்டு முழுக்க ஓடி தள்ளக்கூடியதாக இருக்குது. எனவே நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்வது போல இந்த சமூகத்தில் எல்லாமே உயிராகத்தான் இருக்குது. அது ஆடு மாடாக இருந்தாலும் சரி, குரங்காக இருந்தாலும் சரி, குருவியாக இருந்தாலும், மஞ்சள் கோட்டுற குரங்கையும் குருவியையும் அடிச்சு போட்டு எத்தனையோ காணொலிகள் எத்தனையோ போட்டோக்களை நாங்கள் தினம்தோறும் பார்த்து கொண்டு இந்த பூனரை ரோட்டால் போனால் தெரியும், ஆடு மாடெல்லாம் மஞ்சள் கோட்டு அடிபட்டு கிடக்கும். சில ஆடு மாடு நாயெல்லாம் வந்து மஞ்சள் கோட்டுக்கு வெயிட் பண்ணி அது கடக்கக்கூடிய. எனவே நாய்களுக்கே வீதி சட்டம் புரியும் பொழுதும் நாய்களோடு சேர்ந்து பயணிக்க வாழக்கூடிய இந்த மனிதர்களாக இருக்கக்கூடிய எங்களுக்கு இந்த விடயங்கள் எல்லாம் தெரியாமல் இருக்கிறது என்பதுதான் மிக கவலையாக இருக்குது. எனவே புது பிறக்கக்கூடிய இந்த புத்தாண்டு இந்த வீதி விபத்துகள் எதுவுமே இல்லாமல் எங்களுக்கு மன சந்தோஷத்தை கொடுப்பதுக்கு நாங்கள் இந்த ஆண்டினுடைய இறுதியிலே ஒரு நல்ல முடிவை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த வருகின்ற ஆண்டிலே இந்த நான்கு பத்திரிகைகளும் இந்த வீதி விபத்து செய்திகள் இல்லாமல் குறைவாக வர வேண்டும், அல்ல இல்லாமலே வந்தாலே எங்களுக்கு அது மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு மக்கள், நாங்கள், நீங்கள் அனைவரும் சமூக பொறுப்போடு வீதிகளிலே பயணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நாங்களும் உங்களை வந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெற்று செல்லும் நாம், நான் உங்கள் அன்பின் கரிகரன் மற்றும்
நான் உங்கள் அன்பின் திவ்யா விஜயபாஸ்கர்.
நன்றி நேயர்களே.